ஒரு கடை வச்சுக்கிறவர்கள் எல்லாரையும் போய் பார்க்குறாங்க. rahul Gandhi மீதான ஒரு பார்வையை கொண்டு வருது. ஒரு நபர் வந்து இவரை rahul Gandhi வந்து கட்டிப்பிடிக்க வர்றார். ராகுல் காந்திக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. தங்க ஸ்பூனில் சாப்பிட்டவர், வெளி உலகம் தெரியாதவர், நான் வந்து ஒரு டீ வித்தவன், உங்களுக்கும் மகாத்மா காந்திக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு பெரும் ஆலமரம் விழும்பொழுது சில அதிர்வுகள் ஏற்படத்தான் செய்யும். அந்த வறுமையை வந்து வேறொரு விதமாக பார்க்கிறார். அப்புறம் அவர் கத்துக்கிறார் களத்தில் இறங்கி. மக்களால் ஒரு அன்பால் இணைந்த நாடு வந்து தேவை வேணும் அப்படின்னா ஒரு செவத்தை உடைச்சு தான் ஆகணும். நான் சாமானிய மக்களை சந்திக்கணும். சிட்டிக்கப்பட்டால் எல்லாமே வரும். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ல, இப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன். இந்த இடத்துல தான் ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக மாறுறார், ஹீரோவாக போற்றப்படுகிறார். இது ஒரு பெரிய பலம் தான். அது rahul Gandhi தன்னுடைய பிரச்சார பயணத்தை எப்படி தொடர்ந்துட்டு இருக்கார் வந்து. அவர் வந்து இந்தியாவினுடைய பல பகுதிகளில் போயிட்டுருக்கார் வந்து. பாதுகாப்பு வலயத்தை மீறி அவருடைய பயணமெல்லாம் தொடர்றதை நம்ம பார்த்துருக்குறோம் வந்து. சாமானிய மக்களை சந்திக்கிறார் வந்து. இவங்க இவங்கன்னு கிடையாது வந்து. ஒரு துப்புரவு தொழிலாளர்லேருந்து, ஒரு தொழிலாளியிலேருந்து, ஒரு கடை வச்சுக்கிறவர்கள் எல்லாரையும் போய் பார்க்குறாப்புல. அது பாதுகாவலர்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த பாதுகாப்பு விதிமுறைகளுக்கு மீறி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகிறீங்க அப்படின்னு அதெல்லாம் கவலையப்படல. அவர் வந்து போகலாம் அப்படின்ற அளவு நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு. ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து rahul Gandhi மீதான ஒரு பார்வையை கொண்டு வருது வந்து. என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, ஒரு அரண்மனையிலேயே வளர்ந்த நபர் வந்து, இவருக்கு வந்து வெளி வாழ்க்கையே தெரியாது, பார்ன் இன் கோல்டன் ஸ்பூன் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு நபர். இப்படி இவர் போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு இடத்துல வந்து ஒரு நபர் வந்து இவரை rahul Gandhi வந்து கட்டிப்பிடிக்க வர்றாரு. அவர் கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடித்த பிறகு ராகுல் காந்திக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னென்னா, அந்த நபருக்கு வந்து 2 கைகள் இல்லை. அது எப்படின்னு கேட்க முடியாது. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் ஒரு மெக்கானிக் அப்படின்றாரு. கார்லாம் எப்படி ரிப்பேர் பண்ணுவீங்க அப்படின்றாரு. இல்லை சார், நான் வந்து டூ வீலர் மெக்கானிக் அப்படின்றாரு. நீங்கள் எப்படி டூ வீலரை ரிப்பேர் பண்ணுவீங்க அப்படின்போது வாங்கன்னு சொல்லி தன்னுடைய காலால் வந்து டூ வீலர் வந்து ஸ்பேனர் வச்சு நெட்டு கழட்டுறாரு. பயங்கர ஆச்சரியமாயிடுது. மறுபடியும் ஆக்ட் பண்ணுறாரு வந்து. ராகுல் காந்திக்கு என்னென்னா, இந்த விமர்சனங்கள் இருக்கு இல்லைங்களா, அரண்மனையில் வளர்ந்தவர், தங்க ஸ்பூனில் சாப்பிட்டவர், வெளி உலகம் தெரியாதவர், ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, இப்படியா விமர்சிக்கப்பட்ட ஒரு நபர் இருக்கலாம். அதுக்கான காரணம் என்ன நான் பின்னாடி சொல்கிறேன் வந்து. இப்படியாப்பட்ட மக்கள் இந்தியாவில் வந்து ஒரு 140 கோடி மக்கள் வந்து இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய பலதரப்பட்ட மொழியில் உள்ள பலதரப்பட்ட இனம், பலதரப்பட்ட கலாச்சாரத்தில் வாழ்கிற இந்த மனிதர்களிலும் ஒவ்வொரு விதம் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறாங்க. நம்ம இவ்வளோ காலம் இவங்களை மிஸ் பண்ணிட்டோமே, இல்லை மிஸ் பண்ணதற்கான காரணம் என்ன அப்படின்னு அவருக்கு தெரியும் வந்து. இப்போ அப்படியே இங்கே ஒரு வந்து மோடி தொடர்ச்சியாக ராகுல் காந்தியை விமர்சனம் செய்வது எதுனா இதுதான். ஏங்க, அவர் வந்து ஒரு பெரும் பணக்காரங்க. அவங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாம் வந்து ராஜபரம்பரையை சேர்ந்தவர்கள். அவங்களாம் வந்து நான் வந்து ஒரு டீ விற்றவன், ஒரு டீ வித்த பையன் இன்றைக்கி இந்தியாவினுடைய பிரதமர் ஆகியிருக்கிறேன். இதுதான் வந்து ஒரு மக்களுக்கான ஒரு நம்பிக்கை, இதுதான் வந்து பெரிய நம்பிக்கை அப்படின்னு விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் ராகுல் காந்தி ஒரு அரண்மனையில் வளர்ந்தவர், ஒரு பெரும் கோட்டீஸ்வரர். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வழி இருக்கு இல்லைங்களா, ஒரு குழந்தை பருவத்தை தொலைத்த ஒரு வழி, ஒரு வாலிப பருவத்தில் என்னென்னலாம் செய்ய முடியாதோ அதையெல்லாம் விட்ட ஒரு வழி. இதையும் நான் கொஞ்சம் விரிவாக பேசுகிறேன். நான் எங்கள் வீட்டு பிள்ளை படம் பல பேர் பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆர் வந்து டபுள் ஆக்ட் வந்து ஒரு எம்ஜிஆர் கோழை, இன்னொரு எம்ஜிஆர் வீரன். ஒரு கோழையான எம்ஜிஆர் வந்து ஒரு ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு சாப்பிட போவார். அதுக்கு முன்னாடி அந்த வீர எம்ஜிஆர் வந்து கையில் காசு இல்லைன்னு ஏகப்பட்ட ஐட்டங்களை அடித்து தள்ளிட்டு போயிடுவார். இவர் போய் உட்காருவார். உட்காந்த உடனே பில்லு போட்டோமா அப்படின்னு வரும். பில்லு போட்டோமா, நான் ஒன்றும் சாப்பிடவே இல்லைன்னு. சாப்பிடவே இல்லையா, இவ்வளோத்தையும் முழுகிட்டு சாப்பிடலன்ற, என்ன வேணும்னு 2 இட்லி அப்படின்னு வரும். இன்னும் 2 இட்லி அப்படின்னு சொல்லி அந்த பிளேட்டை வேஸ்ட்டு பண்ண என்ன இப்படிலாம் மரியாதை குறைவாக நடந்துக்கிறான்ட்டு அந்த இட்லியை பயந்துக்கிட்டு சாப்பிட மாட்டார். பில்லு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வரும், கட்டிட்டு வெளியே வந்துடுவார். ஆரம்ப காலத்தில் இந்த மாதிரி எம்ஜிஆராக தான் இருந்தார் வந்து ராகுல் காந்தி. கோழையாக சொல்ல, அவரை வந்து விமர்சனம் செய்தது வந்து பப்பு அப்படின்னு. கேம்பிரிட்ஜ் கல்லூரியில் படிக்கிறார் இங்கிலாந்தில் வந்து இந்திய மாணவர்கள் சில பேர் சேர்ந்து வந்து பப்பு அப்படின்றாங்க, வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு கோபமாகல வந்து. அப்புறம் அந்த கேம்பிரிட்ஜ் கல்லூரியில் வந்து MBA முடிச்சுட்டு ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. அங்கேயும் வந்து இவரை வந்து பப்பு அப்படின்றாங்க. தொடர்ச்சியாக வந்து இங்கே அவர் இந்தியாவுக்கு திரும்ப வந்த பிறகு கட்சியினுடைய அந்த மாணவர் இளைஞர் அணி பொறுப்பை ஏற்பதற்கு முன்னால் வரைக்கும் அவரை மாதிரி அது மாதிரியான விமர்சனம் பண்ணுறாங்க. டோட்டலாக இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீரமான எம்ஜிஆர் மாதிரி மாறிட்டார் வந்து செகண்ட் ஆஃப் எம்ஜிஆர் மாதிரி. இந்த மாற்றம் எங்கே? அதனால் ஓகே, இந்த மாற்றத்திற்கு முன்னாடி இப்போ இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா. அவங்க அப்பா வந்து ராஜீவ்காந்தி, அவங்க பாட்டி இந்திரா காந்தி, அவங்க தாத்தா ஜவஹர்லால் நேரு, இவருக்கு என்ன ஐயா குறைச்சல் அப்படின்னு வந்து இதே தான் மோடியும் ஒரு தடவை தொடர்ச்சியாக விமர்சனம் செய்கிறது என்னென்னா, இவங்க வந்து காந்தி பெயரை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, காந்தி பெயரை தப்பாக அந்த காந்தி பெயரை தான் வச்சு இவங்க வண்டி ஓட்டுறாங்க அப்படின்றாங்க. நேருடைய தந்தை பேர் மோத்திலால், மோத்திலால் நேரு. இந்திரா காந்தி வந்து பெரோஸ்கான் அப்படின்ற ஒருத்தர் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க யாருன்னா குஜராத்தியை சேர்ந்த ஒரு பார்சி. பெரோஸ் காந்தியினுடைய பெயர் தான் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, அப்படியே rahul Gandhi, பிரியங்கா காந்தி, இப்படி வருது. இவங்களுக்கும் மகாத்மா காந்திக்கும் சம்மந்தமே இல்லை. சரி, ஓகே, ராஜீவ்காந்தி பற்றி தெரியும். கேம்பிரிட்ஜ் கல்லூரியில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் போய் படிக்க போனவர். அங்கே லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்காக இத்தாலியிலிருந்து வந்தவங்க தான் சோனியா. 2 பேருக்கு லவ் ஆச்சு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ராகுல் காந்தி பிறக்கிறார். பிறந்த பிறகு அவர் எப்படின்னா, அவருடைய வளர்ப்பே வந்து டெல்லியிலையும் டேராடூன்லேயும் வந்து தான் நடக்குது அந்த குழந்தை பருவத்தில் வந்து. ஏன்னா இந்த குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு தேவை, ஒரு பாதுகாப்பு வளையம் இவங்களை சுற்றி இருக்குது அப்படின்போது 84வது வருடம் ராகுல் காந்தியுடைய பாட்டி இந்திய பிரதமர் இந்திரா காந்தி கொல்லப்படுகிறார். பாதுகாப்பாக இருந்த சீக்கிய பாதுகாப்பு வீரர்களால். என்னென்னா இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த துப்பாக்கியில் சுட்டு கொல்ற அந்த சீக்கிய வீரர்கள் அவங்க தான் ராகுல் காந்திக்கு பேட்மிண்டன் கற்று தருவாங்க, விளையாடுறதுக்கு அவங்க கூட இருப்பாங்க. அப்போ என்ன, அது ஒட்டுமொத்தமாக இவங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குறது வந்து. ஒரு கட்டாயத்தின் பேரில் ராஜீவ்காந்தி பிரதமராக மாறுகிறார். அந்த சமயத்தில் தெரியும் எல்லாருக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 சீக்கியர்களை டெல்லியில் வந்து கண்மூடித்தனமாக கொன்னாங்க. பார்க்குற அந்த அத்தனை பேரையும் வந்து ரத்த வெள்ளத்தில் சாய்ச்சாங்க. அந்த நேரம் ராஜீவ்காந்தி ஒரு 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 அறிக்கையோ அல்லது ஒரு ஸ்பீச்சோ ஒன்று கொடுத்துருந்தார். ஒரு பெரும் ஆலமரம் விழும்பொழுது சில அதிர்வுகள் ஏற்பட தான் செய்யும் அப்படின்னு. இப்போ இங்கே ராகுல் காந்தி கூட வருவோம். ஒரு பாட்டியை கொன்னாச்சு. கொன்றவர்கள் யாருன்னா இவருக்கு வந்து சிறு வயதில் பேட்மிண்டன் சொல்லி கொடுத்தவங்க. அப்படியே யூஎஸில் இவர் கொண்டு போய் படிக்க வைக்கிறாங்க. அப்போ வந்து வேற ஒரு பெயரில் வேறொரு முகவரியில் இவருக்கும் இந்தியாவிலிருந்து இந்தியா மாணவர் தான், இவருக்கும் வந்து இந்திரா காந்தி குடும்பத்துக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி இவரை படிக்க வைக்கிறாங்க. அங்கேருந்து வராரு. எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் பாருங்க. ராகுல் காந்தியை கண்காணிப்பதற்காக ஒரு 10 பேர் வந்து அவருக்கு வந்து பாதுகாப்புக்கு, அவருக்கே தெரியாது வந்து அவரை சுற்றி எங்கே யூஎஸில் பாதுகாப்பு இருப்பாங்க. அங்கேருந்து முடிச்சுட்டு திரும்பவும் வராரு. ராஜீவ்காந்தி வந்து பிரதமர் ஆகிறார். பிரதமர் வரும் மறுபடியும் வந்து 91வது வருஷம் தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புத்தூரில் மனித வெடிகுண்டா கொல்லப்படுகிறார் ராஜீவ்காந்தி. திரும்பவும் இவரை கொண்டு போய் லண்டனில் கொண்டு போயிடுறாங்க. வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரும்பொழுது அங்கேயும் வந்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். வந்து குழந்தை பருவத்தை தொலைச்சாச்சு. இளமை பருவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? குழந்தை பருவத்தில் நீங்கள் வந்து ஒரு ராஜா வீட்டுக்குள்ளே போய் மண்ணில் விளையாட முடியாது. ஆனால் அந்த குறைஞ்சபட்ச ஒரு சுதந்திரம் ஒன்று இருக்குங்களா, சுத்தமாக கிடையாது. இளமை பருவத்தில் வந்து நீங்கள் என்ன தான் ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாருக்கு போகலாம், ஒரு பஃபுக்கு போகலாம், ஒரு பார்ட்டியில் போய் கலந்துக்கலாம், ஒரு விழாவுக்கு போகலாம். அந்த சுதந்திரம்லாம் கிடையவே கிடையாது வந்து. இதையெல்லாம் தொலைச்சிட்டு வந்த ஒரு நபர் வந்து, ஆனால் விமர்சனங்கள் ரீதியாக இவரை வந்து என்ன சொல்கிறாங்க வந்து பப்பு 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 பப்புன்றாங்க வந்து. இவர் வந்து அன்ஃபிட்டு, இவரால் வந்து அரசியல் நடத்த முடியாது அவங்க பாட்டி இந்திரா காந்திக்கு இருந்த கட்ஸு, அவங்களுக்கு இருந்த ஒரு திமிர்தனம், எமர்ஜென்சியை கொண்டு வந்து ஒரு இந்தியாவே உழுக்கின ஒரு சக்தி இவங்கெல்லாம் கிடையாது, இவர் கிடையாது. ராஜீவ்காந்திக்கே வந்து அரசியல் ஆசையெல்லாம் கிடையாது, பிரதமர் ஆகணும்லாம் கிடையாது. வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், அவருக்கு வந்து பைலட்டாக இருக்கணும், வந்து ஒரு விமானத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை தான் வந்து சஞ்சய் காந்திக்கு உண்டு. அந்த சஞ்சய் காந்தி அந்த சமயத்தில் வந்து எமர்ஜென்சி பீரியடில் சில தவறுகள் அவர் பண்ணதாக ஒரு குற்றச்சாட்டுலாம் கொண்டு உண்டு. நான் கட்டாயத்தின் பேரில் ராஜீவ்காந்தி அங்கு கொண்டு வரப்படுகிறார். அவருக்கு இந்தியாவுடைய கலாச்சாரம் அவருக்கும் தெரியல, அந்த சூழ்நிலை தெரியல. பல மாநிலங்களாக பல மொழிகளாக இருக்கக்கூடிய இந்த இந்தியாவுடைய மக்கள் அந்த வறுமையை வந்து வேறொரு விதமாக பார்க்குறார். அவருடைய ஸ்பீச் வந்து எதிராக மாறுது. அப்புறம் அவர் கற்றுக்கிறார் களத்தில் இறங்கி. உண்மையாக நம்முடைய நாடு வந்து மொழியால் வேறுபட்டு இருந்தாலும் வந்து கலாச்சாரத்தால் ஒதுங்கி இருந்தாலும் மக்களால் ஒரு அன்பால் இணைந்த நாடு வந்து இது ஒரு ஏழ்மையான நாடு, இதை கொண்டு வரணும், இது மேலே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. அப்புறம் அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இதெல்லாம் நிறைய. அப்போ அந்த சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த வேலையில்லா திண்டாட்டங்கள் நிறைய, பட்டதாரிகள் நிறைய பேர் வந்துட்டாங்க வந்து வேலையில்லா திண்டாட்டங்கள்லாம் இருந்த சமயம் வந்து. இப்போ இதே விஷயந்தான் ராகுல் காந்தி மீது வருது. அவர் வந்து இந்த congress கட்சியினுடைய மாணவர் அணி அல்லது இளைஞர் அணியை வந்து பொறுப்பாளராக மாறுறார். இவர் உள்ளே வரும்போது 2.5 லட்சம் பேர் இருக்காங்க உறுப்பினர்களாக. அப்போ என்னென்னா இந்த congress குள்ளே இருந்த பழந்துன்னு கொட்டப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள மீறி இந்த பப்புவால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலே அவங்கள மீறி இவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அதுதான் நிதர்சனமான உண்மை வந்து. அவங்களாம் பல காலமாக இருக்கிறாங்க வந்து. இங்கே வந்து பெரியவங்க பேசிகிட்டு இருப்பாங்க தெரியுங்களா, ரொம்ப ஊரில் வந்து ரொம்ப வயசானவங்க பேசிட்டு போது யாராவது சின்ன பசங்க படே பெரியவங்க பேசிகிட்டு இருங்கல்ல, போ போ, எவ்வளோ பெரிய ஆள், போ அங்கே போயிட்டு இது பண்ணு, அந்த மாதிரியான ஒரு ஒதுக்குதல் இவருக்கு நடக்குது. அதே சமயம் இந்த மாணவர் இளைஞர் அணி வந்து ஆரம்பத்தில் ராகுல் காந்தி உள்ளே வரும்போது 2 லட்சமாக இருந்தது வந்து 20 லட்சமாக மாறுது. வெளி உலகம் இவருக்கு வந்து அந்த அளவுக்கு பரிச்சயமாக மாறல. இவருக்கும் இந்தியாவினுடைய இன்னொரு முகம் வந்து தெரியல, இந்தியாவினுடைய வறுமை தெரியல, இந்தியாவினுடைய வேலைவாய்ப்பு இன்மை தெரியல, இந்தியாவினுடைய கலாச்சாரம் சரியாக புரியல. எங்கே இவருக்கான மனமாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னா, ஒடிசாவில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பழங்குடியின மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க, திட்டமிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. நீங்கள் களத்தில் இறங்கி போய் தான் ஆகணுன்ற கட்டாயம் வந்து ராகுல் காந்தியோட வெல்விஷர்ஸ் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருத்தனுக்கு ஒரு தேவை வேணும், ஒரு இடத்துல தேவை வேணும் அப்படின்னா ஒரு செவத்தை உடச்சி தான் ஆகணும். உடைச்சா தான் வெளியே வர முடியும். அந்த கட்டாயத்துக்கு வந்து உடச்சி தான், இல்லைன்னா வந்து கிடக்க வேண்டியது தான். அதை தான் சொல்கிறார்கள் வந்து அவரை சுற்றி உள்ள நண்பர்கள், அவருடைய வெல்விஷர்ஸ், அவருடைய அரசியல் ஆலோசகர்கள் வேண்டப்பட்டெல்லாம் சொல்கிறாங்க, களத்தில் இறங்குங்க, போய் பாருங்கள், மக்களை சந்திக்க. போய் மக்களை சந்திக்கிறார் ஒடிசாவில். இந்த பாவப்பட்ட மக்களுடைய, பழங்குடியின மக்களுடைய அந்த நிலங்களை திட்டமிட்டு இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து கையகப்படுத்துகிறார்கள் என்ற விஷயம் அவருக்கு தெரிய ஆரம்பிக்குது. அவ்வளோதான் வந்து நான் இந்தியா முழுக்க நான் போகணும்னு முடிவு பண்ணுறாரு. நான் சாமானிய மக்களை சந்திக்கணும், ரோட்டில் நடந்து போகணும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள், அந்த குடும்பத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த மரணங்கள் இருக்குல்ல, இந்திரா காந்தியிலேருந்து ராஜீவ்காந்தி தொடர்ந்து எப்படி இருக்கும் வந்து ஒரு பாட்டியை வந்து பாதுகாவலரை சுட்டுக் கொள்கிறாங்க, ஒரு தந்தையை வந்து மனித வெடிகுண்டு மூலமாக வந்து எதிர்பார்க்காமல் பீஸ் பீஸாக்குறாங்க. அது அது அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு 92லேயோ 3லேயோ ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் ஒரு விழாவுக்கு வராரு. அப்போது ஒரு மாணவி கேட்குறாங்க, உங்கள் தந்தையாருடைய இறப்பு உங்களுக்கு ஒரு பெரிய வலியை தந்திருக்கும் இல்லை அப்படின்னு, உங்களுக்கு அப்பா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. வந்து சில மாணவர்கள் இருக்காங்கன்றாங்க, சில மாணவி இல்லைன்றாங்க. அந்த அப்பா இல்லாத அந்த வலி வந்து எனக்கு என்னன்னு தெரியும், சிட்டிக்கப்பட்டால் எல்லாமே வரும், ஆனால் எங்கள் அப்பா வருவாரா அப்படின்னு அவர் முகம் மாறுது வந்து. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் இது மாதிரி இந்தியாவில் நீங்கள் வந்து கண்மூடித்தனமாக ரோட்டில் இறங்கி போனீங்கன்னா அது உங்களுக்கு பாதுகாப்புக்கு உகந்தது இல்லைங்க அது அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல விடுன்றார். ஆனால் தான் rahul Gandhi மீதான ஒரு எதிர்பார்ப்பு, செல்வாக்கு இதெல்லாம் ஏறிக்கிட்டே இருக்குது வந்து தொடர்ச்சியாக. இப்போ கூட பார்த்திங்கன்னா பிஜேபியினுடைய இப்போ சமீபமாக அவருடைய அந்த பிரச்சாரம் வந்து ஒரு மத பிரச்சாரமாக நேரடியாகவே பாகிஸ்தானை உள்ளே இழுக்கிறாங்க, வம்புக்கு இழுக்கிறாங்க. குஜராத்தில் எருமை மாடுகள் அதிகம் உள்ள ஒரு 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 தொகுதியில் போய் பிரதமர் நரேந்திர மோடி பேசுகிறார் வந்து, உங்கள் வீட்டில் 2 எருமை மாடு இருந்ததுன்னா congress ஆட்சிக்கு வந்தால் ஒரு எருமை மாடை பிடிப்பாங்க அப்படின்றார். உங்களுக்கு வந்து 2 வீடு இருந்தது, 2 நிலம் இருக்குதுன்னா congress ஆட்சிக்கு வந்தால் ஒரு நிலத்தை ஒரு வீடை பிடிப்பாங்க. எஸ்சி எஸ்டி கோட்டா இருக்கு இல்லைங்களா, அது வந்து சிறுபான்மையின முஸ்லீம்களுக்கு போய்விடும். இன்றைக்கி வந்து 140 கோடி இந்தியர்கள், அதில் 20 கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா சிறுபான்மையர்கள் அவர்களும் வந்து ஒரு மெஜாரிட்டியான உலகத்தில் உள்ள நாடுகளில் மெஜாரிட்டியாக தான் இருக்காங்க வந்து. ஏன் இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஒரு ஒரு மத இதை பேசணும் அப்படின்னு? ஓகே, அதுக்கான ரிசல்ட்டு ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிடும். நம்ம வந்து பேச வந்தது rahul Gandhi தான். எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ல, இப்படி இருந்தேனா எப்படி ஆயிட்டேன், அதுதான் rahul Gandhi. காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை, அடித்தட்டு மக்களுடைய வலியை நீங்கள் வெறும் புத்தகத்தில் படிச்சுட்டோ, தொலைக்காட்சியில் பார்த்துட்டோ, வானொலியில் கேட்டுட்டோ, மற்றவங்க கதை சொல்லிட்டு போனாலும் நடக்காது. களத்தில் இறங்கணும், இறங்கி நீ பார்க்கணும். வராங்க ஒரு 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 துப்புரவு தொழிலாளர் ஒரு அம்மா வருது, அது கையோடு வந்து கட்டி பிடிக்குது.
பிடிச்சிக்கிறாப்புல வந்து. இதுதாங்க வந்து இந்த இடத்துல தான் ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக மாறுறாங்க வந்து. இதுதான் வேணும். நீ ஒரு சாமானிய மக்களிடம் போய் முகம் சுளிக்காமல் நானும் உன் கூட இருக்கிறேன்பா, நானும் உன் கூட தான் இருக்கிறேன், நானும் உன்னில் ஒருவன், நான் எப்படி வேணாலும் வளர்ந்துருக்கலாம், நான் வந்து டெல்லியிலையும் டேராடூன்லேயும் அமெரிக்காவிலையும் கேம்பிரிட்ஜ்லேயும் எங்கே வேணாலும் வளர்ந்துருக்கலாம். ஆனால் என்னுடைய நாட்டில் என்னுடைய மக்கள் ஒரு சாக்கடை ஆள்றானா அவன் கூடயே நான் இருப்பேன்னு வந்து, ஒரு சாதாரண தொழிலாளியா அவங்க கூட இருப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ராகுல் காந்தி கொடுத்த பிறகு தான், கொடுக்கிற இந்த சூழ்நிலையில் தான் அவர் ஹீரோவாக கருதப்படுகிறார், ஹீரோவாக போற்றப்படுகிறார். இது ஒரு பெரிய பலம் தான். அது இந்த நேரம் என்னென்னா, இந்த காங்கிரஸில் உள்ள இந்த பழைய புரட்சாலிகள்னுவாங்க இல்லைங்களா, அவர்கள் எல்லாம் வந்து அப்படியே ஒதுங்கி நிற்கணும். இல்லைன்னா ராகுல் காந்தி அவர்களை ஒதுக்கி வைக்கணும். அப்பொழுதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இவர் பண்ணுறதெல்லாம் வந்து அவங்களுடைய சகோதரி பிரியங்கா பார்த்து ரசிக்கிறாங்க வந்து. இதுதான் இந்த ஒரு ஒரு அது ஒரு சூட்சமன்னு கூட சொல்லலாம் வந்து. அதை வந்து ராகுல் காந்தி மிக பிரமாதமாக பிடித்து விட்டார். ஜூன் 4க்கு பிறகு என்னன்னு தெரியும். ஆனால் ஒரு congress கட்சியினுடைய புது ரத்தமாக ராகுல் காந்தி உள்ளே இறங்கியிருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.